மாமா எங்க? எல்லா இடமும் ஈ தான் முக்கியம். புடி உடனே அவ தொலைக்கிறா இப்ப சீரம் போட்டுன்னு புடி. வானால
எனக்கு வேணாம். வேணா போய் அரை கிலோ மாங்காய் வாங்கிட்டு போய் வீட்டில் உப்பு போட்டு துண்ணு.
இதை கேட்டா குத்துதான் எங்களுக்கு.
இல்லை, அது பார்க்கும்போதே ஃபுல்லாக ஈ முச்சின்னு கிடக்குது.
வா, பெரிய ஈய வச்சே சமாளிக்கிறோம்.
மழை பெஞ்சதுனால ஒரே ஈரமாக இருக்குது போல அது.
இந்தா. வாங்க. கை கழுவி விடு, அது மிளகா காரம் கையில வச்சு கை கழுவிக்கோ. கை கழுவு, கை கழுவு, கை கழுவு. நீ நாலு பேர் போங்க.
லக்ஷ்மி வா. ஒரு போட்டோ வாங்க மூணு பேர் எல்லாரும் பாருங்க.
ஏய், இங்கே இரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இருக்க இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பவானி சாகர் கீழணையில் இருக்கோம். ஸோ தண்ணி எதுவும் திறந்து விடலை, எம்டியாக தான் இருக்குது, காலியாக இருக்குது. அந்த இதுவில் மட்டும் பொன்னலில் மட்டும் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி லைட்டாக போயிட்டு இருக்குது. நான் பாருங்கள்,
இப்போ நீள்ற நீ ஏறுற.
ஏம்மா நீ எதுக்கும் ஒத்து வர மாட்டியா?
அவங்கள இப்போ கொண்டு போய் தண்ணியில் குட்டையில் இறக்கி விடணும்.
பண்ணி எங்க இருக்கும்?
அதை ஒரு பெரிய பண்ணி சொல்லுது பாரு,
ஏம்மா அங்கே என்னம்மா வாரணம் எனக்கு கொஞ்சம் கூட.
போட்டிங் காலியா தான் இதுவா? நம்மளே ஸ்டெப் பெடால் பண்ணுது.
வழுக்கும். வேணாம் வேணாங்க,
பார்த்து காலை வைங்க.
வேணாம் வேணாம்.
ஸ்லோப்பிங்காகவே இருக்குது எல்லாமே.
ரிஸ்க் அது.
என்னதுங்க? வாடா,
அந்த வீடு எடுத்துக்கப்பா, லொகேஷன் நல்லா இருக்குது.
வீடு தான் எடுக்கிறாங்க.
ஜூம் பண்ணி எடு.
அந்த போட்டோ வேணாம், வேற இடம் மீனா அதே வச்சுருக்கிறேன்.
ஏன் சாந்தியா இப்பவே அம்மா ஜனங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செவன் ஜனங்க வரும் போடுது.
லீவ் விட்டாச்சுல்ல,
ஆ அதேதான். அம்மா செல்ஃபோனு கில்ஃபோனை விட்டுற போறீங்க.
இடையே தானே எடுக்கிறோம்.
சரிம்மா, அக்கா கையை பத்திரமா புடி.
அந்த அந்த இறக்க
இது
இது இது
டிசம்பர் பூ மாதிரி இருக்கு.
ஆமாம்,
கோணப்போப்பியா.
அவர் அதை விட ஏய் சொல்லுங்கடா என்னென்ன பேர் வருது வாயில.
அப்புறம் வந்த கோப்பியா?
கோணப்போப்பியா,
முதல்ல ஆன் பண்ணியா?
அதெல்லாம் தொடக்கூடாதா?
நிறைய நாள் நீ ஆன் பண்ணாதங்கிற.
கிராம போன் போப்பியா.
கப்பல்ல தண்ணி போயிடுச்சா? காஞ்சிருவா. வா, போலாம், அங்கெல்லாம் வேடி பார்க்கலாம் வா.
சீனரி பயங்கரமாக இருக்குது.
என்ன வேணும் என்ன வேணும் சொன்னாதான் வாங்கி தரணும். அவன் என்ன நம்ம போட்டோம்?
வண்டி வந்து தங்கரதம் போட்டேன் காலைல.
போட்டியா?
ஆ
தூக்கி போடே பால. ஏய் எப்படி
வெளில வந்து பார்த்துட்டு விட்றே. போடுறாம்மா, தூக்கி போடுறா.
தூக்கி போடுறா, தூக்கி போட.
அங்கேருந்தே அங்கேருந்தே போடு, அங்கேருந்தே தூக்கி போடு.
ஒண்ணு ஒண்ணா போடு, அங்கருந்தே போடு, தூக்கி போடு வேகமா.
அங்கே ஒன்று ஒன்றா போடணும்.
எட்ட நின்று போடு தர்ஷினி. ஆ தூக்கி போடு. எவ்வளோ பால் இருக்கு எடுத்து போடா.
போட்டுனே இரு.
போட்டுட்டே எவ்வளோ balls. Ah very good very good. அதான் ட்ரை பண்ணு. அது மண்டையிலே வந்து
ஆ போடுறா. ஆ வெரி குட் வெரி குட். போடு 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 போடு.
விடு. வாடா வா, சர்க்கஸ் விடு விடு.
வா விடு. ஏய் சூப்பர். அதே மாதிரி ஏறு, ரோப் பிடிச்சி ஏறுங்க. நீ என்னென்ன ஏறு தர்ஷினி? அது எவ்வளோ தான், இதுக்கு மேலே ஏறிடும் அது. அவ்வளோதான், ஒரு வாட்டி தான், அதுக்கப்புறம் ஏறிடும். ஏறி சோத்தியா ஏறிப்போ மேலே.
நீ
அழகாக தான் போல வெளியே வெளியே மாடு இன்னும் வேறு. ஏறு, நீ ஏறு போ. அக்கா கையை பிடிச்சி ஏறு.
அது ஒன்றும் தெரில அது. ஐயோ,
ஏய் ட்ரெஸ்ஸை பின்னாடி இழுத்து விடு. ட்ரெஸ் இழுத்து விடு. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண சொல்லலாம்.
ஃப்ரெஷ்ஷாலாம் உங்களுக்கு கட் பண்ணி தர மாட்டாங்க. வா,
அது ஒரு 2 டம்ளர் தான் இது. கட் பண்ண சொன்னால் கட் பண்ண வேண்டாம்.
சித்தா வா, இங்க வா, இங்க வா, இங்க
அங்கே போய் பார்த்துக்கலாம்.
ஏங்க வந்துட்டார், இதோ இருக்காரு பாருங்க.
வாடி.
வண்டி வந்துச்சுங்க.
இதோ வந்துட்டார் பாரு.
இங்க பிரிட்ஜ் ஆடுது.
வா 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 போலாம்.
இங்க ஆடுது.